ஹாய் நண்பா நண்பி, செப்டம்பர் 15 முதல் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐயில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. டிரான்சாக்ஷன் லிமிட்ஸ்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன மாற்றம் இந்த பதிவில் முழுசாக பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த யூபிஐ பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு பேமெண்ட் சேவையாக இருக்குது. இந்த யூபிஐ யூஸ் பண்ணி பேமெண்ட்லாம் ஈஸியாக சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த யூபிஐ விஷயமா இப்போ National Payment Corporation of India ஒரு புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் யூபிஐ டிரான்சாக்ஷன் லிமிட்ஸ்லாம் வந்து மாற்ற போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த கிரெடிட் கார்டு பில் பேமெண்ட் இது வரைக்கும் வந்து 1 லேக் வரைக்கும் மட்டுமே செலுத்த முடிஞ்சிச்சு. இனி வந்து ஒரு பரிவர்த்தனைக்கு 5 லேக்ஸ் வரைக்கும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 6 லேக்ஸ் வரைக்கும் நீ செலுத்த முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லோன் இஎம்ஐ இதுக்கு முன்னாடி வரைக்கும் 2 லேக்ஸ் வரைக்கும் தான் அனுப்ப முடிஞ்சிச்சு. இனி ஒரு பரிவர்த்தனைக்கு 5 லேக்ஸ் வரைக்கும் பண்ணலாம். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 10 லேக்ஸ் வரைக்கும் அனுப்ப முடியும். பங்கு சந்தை முதலீடு அப்புறம் காப்பீடு இது வரைக்கும் 2 லேக்ஸ் வரைக்கும் மட்டும் தான் அனுப்ப முடிஞ்சிச்சு. இனி ஒரு பரிவர்த்தனைக்கு 5 லேக்ஸு, ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக 10 லேக்ஸ் வரைக்கும் அனுப்ப முடியும். போக்குவரத்து செலவுகள், அதாவது விமான டிக்கெட்டு, சுற்றுலா செலவுகள் போன்றவற்றுக்கு ஒரு பரிவர்த்தனைக்கு 5 லேக்ஸ் வரைக்கும் அனுப்ப முடியும். வரி செலுத்துறது இது வரைக்கும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 1 லேக் மட்டுமே செலுத்த முடிஞ்சிச்சு. இனி ஒரு பரிவர்த்தனைக்கு 5 லேக்ஸ் வரைக்கும் செலுத்தலாம். தனிநபர் பரிவர்த்தனை அதில் வந்து எந்த மாற்றமும் பண்ணல. ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 1 லேக் வரைக்கும் அனுப்ப முடியும். இந்த புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா வணிக ரீதியான பரிவர்த்தனைக்கு மட்டுமே பொருந்தும் சொல்லியிருக்காங்க. இதனால் பரிவர்த்தனையை எளிமைப்படுத்தியிருக்காங்க. பெரிய தொகையை ஒரே முறையில் ஈஸியாக சீக்கிரமாக அனுப்ப முடியும். இந்த மாற்றங்கள் எல்லாமே செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரப்போகுது. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.